பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு சென்டிமெண்ட் காரணமாக விற்பனைக்கு கொண்டு வராத மாடுகளால் களையிழந்து காணப்பட்ட ஒட்டன்சத்திரம் மாட்டுச் சந்தை. திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரத்தில் கால்நடை சந்தையானது தென் தமிழகத்தின் மிகவும் பிரசித்தி பெற்ற கால்நடை சந்தையாகும். இந்த சந்தைக்கு வாரந்தோறும் ஞாயிற்றுக்கிழமையன்று கரூர், காங்கயம், தேனி, பழனி, திண்டுக்கல், திருச்சி, மதுரை, ஒட்டன்சத்திரம் உள்ளிட்ட பல்வேறு பகுதியிலிருந்து மாடுகள் விற்பனைக்கு கொண்டு வரப்படும். இங்கு விற்பனையாகும் வரும் மாடுகள் வாங்க அதிகளவு கேரளா மற்றும் ஆந்திரா வியாபாரிகளும் உள்ளூர் வியாபாரிகளும் வருவது வழக்கம். இந்நிலையில் நாளை முதல் தமிழர் திருநாளாம் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு இன்று நடைபெற்ற மாட்டுச் சந்தைக்கு அதிக அளவில் மாடுகள் விற்பனைக்கு கொண்டு வரப்படும் என்று எதிர்பார்த்து வந்த வியாபாரிகளுக்கு ஏமாற்றமே மிஞ்சியது. இதற்கு காரணம், பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு விவசாயிகள் தங்கள் கால்நடைகளுக்கு சிறப்பு பூஜை மற்றும் பொங்கல் வைத்து வழிபடுவது வழக்கம். இதன் காரணமாக இன்று மாடுகளை விற்பனைக்கு கொண்டு வந்தால் லட்சுமி போய்விடும் என்ற சென்டிமெண்ட் காரணமாக மாடுகளை விற்பனைக்கு அதிக அளவில் கொண்டு வராததால் மாட்டுச்சந்தை வெறிச்சோடி காணப்பட்டது. மேலும் பத்து மாடுகள் வாங்கும் வியாபாரிகள் நாலு அஞ்சு மாடுகள் மட்டுமே வாங்க முடிந்ததால் ஏமாற்றத்துடன் திரும்பினர்.